Ponmozhigal.
ஓர் அழகான கிராமம். ஆசை இல்லாமல் மனித வாழ்க்கையே இல்லை. ஆனால் பேராசை வந்துவிட்டால் வாழ்க்கையே நாசமாகும். ராமு என்ற சிறுவன் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். அவனுக்கு ஒரு ஆசை, நல்ல படிப்பு படித்து முடித்து குடும்பத்தை உயர்த்த வேண்டும் என்று. அதற்காக அவன் கடினமாக உழைத்தான். பள்ளி, கல்லூரி, வேலை வரை முன்னேறுகிறான். குடும்பம் சந்தோஷமாக வாழத் தொடங்குகிறது. ராமு சிறிய வீட்டை விட்டு பெரிய வீடாக மாற்றுகிறான். குழந்தைகளுக்காக நல்ல கல்வியை கொடுக்கிறான். ஆசை இருந்ததால் வெற்றியை அடைந்தான். ஆசை இருந்ததால் ராமுவின் வாழ்க்கை உயர்ந்தது. ஆசைதான் அவரை முன்னேற்றியது. ஒரு நாள் ராமுவின் நண்பன் சொல்கிறான், சொத்து வாங்கினால்தான் மதிப்பு, அதிக பணம் சம்பாதித்தால்தான் மதிப்பு என்று. ராமுவின் மனதில் பேராசை விதை விழுகிறது. அவர் கடன் எடுத்து நிலம், வீடு, வியாபாரம் எல்லாம் ஆரம்பிக்கிறார். ஆரம்பத்தில் நல்ல லாபம் கிடைக்கிறது. ஆனால் காலம் செல்ல செல்ல கடன் அதிகரிக்கிறது. வியாபாரம் தோல்வி அடைகிறது. நண்பர்கள் எல்லாம் விட்டு சென்று விடுகிறார்கள். குடும்பம் கவலையில் மூழ்குகிறது. இறுதியில் ராமு உட்கார்ந்து சிந்திக்கிறான். நான் வைத்த ஆசை என் குடும்பத்தை முன்னேற்றியது. ஆனால் பேராசை என் வாழ்க்கையை அழித்துவிட்டது. அவன் பழைய வாழ்க்கை முறை நோக்கி திரும்புகிறான். குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழத் தொடங்குகிறான். ஆசைப்படுவது தவறில்லை. ஆசை நம்மை முன்னேற்றும். ஆனால் பேராசை வந்துவிட்டால் வாழ்க்கை சிதைந்து போகும். நினைவில் கொள்ளுங்கள், ஆசை உயர்வு தரும், பேராசை வீழ்ச்சி தரும். இந்த கதையில் பொன்மொழிகள் கூற வருவது என்னவென்றால், ஆசைப்படுங்கள் தவறில்லை, பேராசையே வாழ்க்கைக்கு கேடு தரும்.